கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்நாளிலும் கூட ஒரு சில HEADLINES PRAYER NEWSகளை நாம் பார்க்க உள்ளோம். முதலாவதாக நாம் பார்க்க போகும் HEADLINES PRAYER NEWS. Puducherry மாவட்டத்தில் மதுபோதையில் ஏற்பட்ட மோதலில் ஒருவர் உயிரிழந்தார். தகவல் அறிந்து போலீசார் தப்பியோடிய நபர்களை தேடி வருகின்றனர். இப்படிப்பட்ட உயிரிழப்புகள் நிகழாதபடிக்கும் மது போதையில் அடிமையாக இருக்கிறவர்கள் மனம் திரும்பவும் ரட்சிக்கப்படவும் ஜெபித்து கொள்ளுங்கள். அடுத்த HEADLINES PRAYER NEWS. Kallakurichi மாவட்டத்தில் வீட்டின் முன்பாக விளையாடிக் கொண்டிருந்த ஐந்து வயது சிறுமியை மிட்டாய் வாங்கி தருவதாக கூறி அழைத்து சென்று பாலியல் தொல்லை அளித்ததாக அதே பகுதியை சேர்ந்த பதினாறு வயது சிறுவனை போக்சோ சட்டத்தில் போலீசார் கைது செய்தனர். இது மாதிரியான பாலியல் வன்கொடுமையிலிருந்து பெண்கள் பாதுகாக்கப்படவும் விழிப்புணர்வோடு இருக்கவும் ஜெபித்து கொள்ளுங்கள். அடுத்த HEADLINES PRAYER NEWS. Madurai மாவட்டத்தில் வட மாநில தொழிலாளர்களுக்குள் நடந்த மோதலால் பரிதாபமாக உயிரிழந்த நபர். இந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இது போன்ற அடிதடி மோதல்களில் நபர்கள் ஈடுபடாதபடிக்கும் உயிரிழப்புகள் தடுக்கப்படவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். அடுத்த HEADLINES PRAYER NEWS. Ariyalur மாவட்டத்தில் முதல் நாள் சமைத்த சிக்கன் உணவை மறுநாள் சாப்பிட்டதால் ஒரே குடும்பத்தை சேர்ந்த நான்கு பேர் உடல் நல பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் பன்னெண்டு வயது சிறுமி உயிரிழப்பு. மற்ற நபர்களுக்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றன. இத்தகைய உயிரிழப்புகள் ஏற்படாதபடிக்கு மற்ற நபர்கள் குணமடையவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். அடுத்த HEADLINES PRAYER NEWS. Madurai மாவட்டத்தில் அரசு புதிய அடுக்குமாடி குடியிருப்பு ஜன்னல் கண்ணாடிகளை கஞ்சா போதையில் அடித்து நொறுக்கியதாக பதினேழு வயது சிறுவன் உட்பட மூன்று பேர் போலீசார் கைது செய்துள்ளனர். இது போன்ற கஞ்சா மற்றும் குடிப்பழக்கத்தில் அடிமையாயிருக்கிற நபர்கள் குடிப்பழக்கத்திலிருந்தும் மற்ற இந்த பாவ பழக்கத்திலிருந்து விடுபடவும் ரட்சிக்கப்படவும் ஜெபித்து கொள்ளுங்கள். அடுத்த HEADLINES PRAYER NEWS. Kovai மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் டிரான்ஸ்ஃபார்மரில் தீ விபத்து ஏற்பட்டதால் தீயணைப்பு வீரர்கள் தீயை கட்டுப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். இது போன்ற தீ விபத்துக்கள் ஏற்படாதபடிக்கும் தீயணைப்பு வீரர்கள் பாதுகாக்கப்படவும் ஜெபித்து கொள்ளுங்கள். அடுத்த HEADLINES PRAYER NEWS.
கர்நாடகாவில் குரங்கு காய்ச்சல் என்று அழைக்கப்படும் கியாசனூர் பாரஸ் நோய் ஏற்பட்டு இருக்கும் நிலையில் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இப்படிப்பட்ட கொடிய நோய்கள் அதிகமாக பரவாதபடிக்கும் ஜனங்கள் பாதுகாக்கப்படவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது நீங்கள் கேட்ட எல்லா ஹெட்லைன்ஸ் பிரேயர் நியூஸ்களுக்காகவும் தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.